Hello friends, welcome back to Santhosi Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பேக்கரி ஸ்டைலில் எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி கேக் ரெசிபி வீட்டில் நீங்கள் ஈஸியாகவே பண்ணிடலாம். ரொம்ப வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு நீங்கள் பண்ணிடலாம். இது ரொம்ப எம்மியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். கேக் ரொம்ப சாஃப்டாகவே இருந்தது. ரெசிபி எப்படி பண்ணலான்னு வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ நான் வந்து 2 பவுல் விப்பிங் க்ரீம் எடுத்திருக்கேன். 2 பவுல். இங்கே மெஷர்மெண்ட் வந்து நான் கப்பு காட்டுறேன்ல, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் சுகரோட பவுட்ரு இதில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். முதல்ல வெறுமாக கலரிக்கங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி மிஷின் யூஸ் பண்ணி நீங்கள் பிளெண்டர் யூஸ் பண்ணி கலரிக்கங்க. இந்த பிளெண்டரில் வந்து எனக்கு 7 மினிட்ஸ் ஆச்சு. அப்புறம் 1 ஸ்பூன் வெண்ணிலா எசன்சி வந்து நீங்கள் ஃப்ளேவருக்கு ஆட் பண்ணுங்கள். கம்பல்சரி ஆட் பண்ணணும். அப்போ தான் வந்து விப்பிங் க்ரீமோட ஸ்மெல்லு வந்து உங்களுக்கு வராமல் இருக்கும். இது ரொம்பவே இப்படி பண்ணிங்கன்னா மட்டும்தான் இது பெர்ஃபெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் இந்த விப்பிங் க்ரீம் வந்து கன்சிஸ்டன்சி வந்து எப்படி இருக்குன்னா, கீழே பவுலை உல்ட்டாவாக வச்சிங்கன்னா அது வந்து கீழே கொட்டாமல் இருக்கணும். அதுதான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ வந்து கர்டு வந்து 3/4 கப் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நான் இப்போ ஒரு கண்ணாடி பவுல் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அந்த அளவில் மெஷர்மெண்ட்டை பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ 2 கப் வந்து சுகரோட நான் பவுடர் தான் ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட இல்லாட்டினா மிக்சியில் வந்து நீங்கள் பொடி செஞ்சு இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரிஃபைனட் ஆயில் வந்து 1/4 கப் இதில் சேர்த்துருக்கேன் நான். இதை வந்து இப்போ சேர்த்து இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். எப்போவுமே வந்து இந்த மாதிரி உங்கள்கிட்ட வந்து விப்பிங் க்ரீம்லாம் பண்ணுறீங்கன்னா அதுக்கு வந்து மிஷின் இல்லாட்டினா நீங்கள் இந்த ஹேண்டு பவுல் வச்சே வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். நீங்கள் ஒவ்வொரு ப்ராசஸிங் பண்ணுறப்பையும் நல்லா வந்து கலக்கிறது வந்து ரொம்பவே மஸ்ட்டு. எப்போவுமே கிளாக் வைஸாக மட்டும் கலக்குங்க, ஆன்டி கிளாக் வைஸாக கலக்காதீங்க. அதுக்கப்புறம் நான் மார்ஸோட வெண்ணிலா எசன்ஸ் வந்து நான் ஆட் பண்ணுறேன். 1/2 to 1 table spoon add பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த ஒரு தயிரோட வாசம் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ளேவரை வந்து உங்களுக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து 2 கப் மைதா வந்து சேர்க்குறேன். எல்லாமே நான் இந்த ஒரே கண்ணாடி பவுல் தான் உங்கள்கிட்ட காட்டுறேன் நான் மெஷர்மெண்ட்டு. நீங்கள் இதே மாதிரி இருக்க மாதிரி ஒரு கப்போ இல்லை ஒரு டம்ளரோ எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அப்புறம் பேக்கிங் சோடாவும் 1 ஸ்பூனு இதில் ஆட் பண்ணுறேன் நான். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம ஜல்லிச்சுக்கலாம். இந்த மாதிரி எந்த வந்து ஒரு டஸ்ட்டும் கச்சடாவும் இல்லாத மாதிரி நல்லா நம்ம வந்து ஜல்லிச்சிட்டு தான் நீங்கள் சேர்க்கணும் கேக்கு ரெசிபிக்கு. அப்போ தான் வந்து கேக் வந்து பெர்ஃபெக்டாக வரும். இல்லைன்னா வந்து திப்பி திப்பாக வந்துடும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிற டஸ்ட்டுஸ் இந்த மாதிரி இருக்குது இல்லையா, அந்த கொஞ்சம் இந்த இது மாதிரி இருக்கும். இது வந்து தேவையில்லை, இதை நம்ம தூக்கி போட்டுறலாம். இது இப்போ இது வந்து இப்போ நல்லா எப்போவுமே வந்து கேக் வந்து பண்ணுறீங்கன்னா அது கிளாக் வைஸில் மட்டும் பண்ணுங்கள்.
ஆன்டி கிளாக் வைஸில் பண்ணக்கூடாது. ஒரே பொசிஷனில் வச்சு ஒரே மாதிரியே வந்து இந்த கேக் இதை வந்து நீங்கள் வந்து சுற்றணும். அதுவும் வந்து பெர்ஃபெக்டான மெஷர்மெண்ட்டும் பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி இருந்தால் மட்டும்தான் கேக் வந்து உங்களுக்கு பெர்ஃபெக்டாக கிடைக்கும். நீங்கள் வெளியே போய் காசு கொடுத்து சொல்லி கொடுக்குறத வந்து நான் இங்கே உங்களுக்கு ஈஸியாகவே சூப்பராகவே நான் சொல்லி கொடுக்குறேன். இதுக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. இப்போ கொஞ்சமாக வந்து நம்ம மில்க் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கப்பு எடுத்துக்கிட்டால் கூட எனஃபாக இருக்கும் மில்க்கு. நீங்கள் கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு வேணும்னா கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் தப்பில்லை. ஆனால் இந்த மாதிரி மாவு எடுத்து விட்டால் ரிப்பன் கன்சிஸ்டன்சி இருக்கணும் கேக்குக்கு. இதுதான் பெர்ஃபெக்டான பக்குவமாக இருக்கும். இந்த பக்குவம் மட்டும் நீங்கள் பெர்ஃபெக்டாக வச்சிட்டிங்கன்னா கேக் வந்து எப்போவுமே சூப்பராக டேஸ்டியாக வந்து உங்களுக்கு ஃப்ளஃபியாக உங்களுக்கு கிடச்சிடும். இப்போ நான் வந்து குக்கரை வந்து நான் ப்ரீ ஹீட் பண்ணுறேன். ஒரு 10 மினிட்ஸ் வந்து குக்கரை வந்து கேஸ்கட் போட்டு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் இது கேக் டின்னில் வந்து இது 500 வரும். அந்த அளவுக்கு கேக் டின்னு 500 kg வர கேக் டின்னில் வந்து இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு பட்டர் ஷீட்டு இதில் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் உப்பு வேணும்னா கூட வந்து வெறும் ப்ரீ ஹீட் பண்ணுறப்ப உப்பு கூட கொஞ்சமாக நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இல்லாட்டினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி பட்டர் ஷீட் வந்து மார்க்கெட்டில் வந்து அவைலபிளாக கிடைக்கிது. நீங்கள் இந்த சைடில் ஓரத்தில் சுற்றி வச்சுறந்தா வைக்கலாம், அப்படி இல்லாட்டினாலும் விட்டுடுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் சுற்றியும் வைக்கலாம். நான் வந்து 2 கேக் டின்னில் வந்து நான் 1 kg இன்றைக்கி மெஷர்மெண்ட்டில் பண்ணியிருக்கேன் நான். பட் வந்து நான் அந்த ரெண்டுத்தையுமே நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், 2 கேக் டின்னும். பட் ஹாஃப் கேஜியோட வீடியோவும் இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு 45 மினிட்ஸ்க்கு அதை விட்டுறலாம். இப்போ நான் வந்து ஒரு ஹாட் வாட்டர் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக எடுத்திருக்கேன். கால் கப்புக்கு இல்லை 2 டேபிள் ஸ்பூன் சுகர் பவுட்ரு தான் நான் இதில் ஆட் பண்ணி நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். அது ஒரு செகண்டில் நல்லா கரைஞ்சிடும். இது இந்த பக்கம் சைடில் இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து இப்போ 45 மினிட்ஸ் ஆயிடுச்சு கேக் பேக் ஆகிறதுக்கு. சம்டைம்ஸ் வந்து முன்ன பின்ன வந்து மெஷர்மெண்ட்ஸ் வந்து டைமிங்ஸ் வந்து வேறுபடும். சம்டைம்ஸ் நீங்கள் ஒரு 30 மினிட்ஸ் அடிக்கடி திறந்து பார்க்காதீங்க குக்கரை. ஒரு 30 மினிட்ஸாவது மினிமம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குக்கரை வந்து லைட்டாக திறந்து பாருங்கள். கொஞ்சம் உப்பி வந்துருச்சுன்னா ஓரளவு உங்களுக்கு தெரியும் வெந்திருக்குன்னு. அப்புறம் டூத்பிக்கால் இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒட்டாமல் வரும் பாருங்கள். இந்த மாதிரி ஒட்டாமல் இருந்துச்சுன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கேக் வந்து வெந்திருக்குன்னு அர்த்தம். அப்படி ஒட்டுச்சுன்னா திருப்பி இன்னும் அப்படியே மூடி போட்டு இன்னும் ஒரு 5-10 நிமிஷத்துக்கு விட்டுருங்க. அடிக்கடி ஓப்பன் பண்ணி பார்க்காதீங்க. நான் இங்கே 1 kg measurement இப்போ காமிச்சிருக்கேன். பட் ஆனால் சைடில் இப்போ இது மட்டும் பண்ணுறது மட்டும் 1 kg காமிச்சிருக்கேன். ஆனால் பண்ணுறது வந்து ஹாஃப் கேஜியில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் ப்ரொசஸிங் எப்படி பண்ணணும்னு. கேக்கு பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக எம்மியாக டெலிஷியஸாக இருக்கும். நல்லா ஃப்ளஃபியாக சாஃப்டாக வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு கேக்கு.
இந்த ரெசிபியை வந்து நீங்கள் கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. மார்க்கெட்டில் போய் நிறைய கெமிக்கல்ஸ் போட்டு செய்யாமல் வீட்டிலையே வந்து சிம்பிள் இன்க்ரீடியன்ஸை யூஸ் பண்ணி சூப்பராக இந்த மாதிரி எம்மியாக ஃப்ளஃபியான சாஃப்டான கேக்கை உங்கள் குழந்தைங்களுக்கு கெமிக்கல் இல்லாமல் செஞ்சு கொடுங்க. இது ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் வெளியே போய் காசு கொடுத்து கட்டிக்கிறத வந்து நான் வந்து ஃப்ரீயாகவே உங்களுக்கு நல்லா சொல்லி கொடுத்துருக்கேன். அதுக்கோசரம் ஒரு லைக் கொடுத்துடுங்க. மறக்காமல் இந்த சந்தோஷம்ல இதுவரை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இப்போ மேலாப்படி இருக்கிற போர்ஷனை வந்து கட் பண்ணி லைட்டாக எடுத்திருக்கேன். ஏன்னா அது வந்து ஒரு ஈக்குவலாக கட்டுற, ஏன்னா உப்பி வந்திருக்கும் இல்லையா கேக்கு மேலே, அதனால வந்து அதை மட்டும் கட் பண்ணிவிட்டு கேக்கை வந்து நடுவுலையும் பாதியாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் த்ரெட் இருந்தால் கூட கிறிஸ்காஸ் மெத்தடில் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம் கேக்கை. நான் இது வந்து இன்னொரு இதுன்னு சொன்னேன் இல்லையா, 1 kgக்கு பண்ணுறேன்னு, அதுவும் இன்னொரு இது நான் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதுவும் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இதுவும் சூப்பராக இருக்குது. நீங்கள் இன்கேஸ் வந்து இப்போ நான் இப்போ ஆஃப் கேஜியில் இந்த க்ரீம் தடவி அதுக்குரிய வந்து இது காமிச்சிருக்கேன் நான். இன்னும் ஒரு ஆஃப் கேஜி பண்ணுறீங்கன்னா இதே மாதிரியே சேர்த்து இதுக்கு மேலேயும் டாப் டு டாப் வந்து நீங்கள் அடுக்கி வச்சுக்கிட்டே போகலாம். கொஞ்சம் இன்னும் ஹைட்டாக வேணும்னு சொல்லுவாங்க இல்லையா கேக்கு, அந்த மாதிரி இருந்து கஸ்டமர் ஆர்டர் வந்தால் நீங்கள் அந்த மாதிரி ஹைட்டுக்கு வந்து வச்சுக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு 500 kg மட்டும் ஜஸ்ட்டு அது மட்டும் காமிச்சிருக்கேன். ஆனால் அடுத்து நான் இப்போ வந்து 500 kgக்கு தான் பண்ணுறேன். இப்போ வந்து கேக் போர்டில் வந்து அந்த பேஸ் போர்டு இருக்கு இல்லையா, அதில் வந்து விப்பிங் க்ரீமை வந்து தடவிக்கிட்டேன். தடவிட்டு பண்ணலாம். அப்படி இல்லாட்டினாலும் இந்த மாதிரி ஒரு எவர் சில்வர் பிளேட் எடுத்துக்கோங்க. பிளேட்டில் வந்து விப்பிங் க்ரீம் தடவிட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து அந்த சுகர் வாட்டர் இருக்கு இல்லையா, அது ஆட் பண்ணி இப்படி சுற்றி ஊற்றணும், ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். அது நல்லா உள்ளே இறங்கிடும். இறங்கினதுக்கப்புறம் விப்பிங் க்ரீமை வந்து இப்போ நம்ம வந்து அப்ளை பண்ண போகிறோம். எனக்கு 2 கேக் ஆர்டர் வந்துருந்தது, அதுதான் இப்போ உங்கள்கிட்ட நான் காமிச்சிருக்கேன் நான். இப்போ நம்ம கட் பண்ணோம் இல்லையா, ஃபஸ்ட்டு கட் பண்ண பீஸ் அடியில் வச்சுட்டு அடியில் இருந்த பீஸை வந்து இப்போ மேலாக வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், பேஸ் வந்து எப்படி இருக்குது, நல்லா சூப்பராக ரவுண்டாக பெர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்குது. அதனால தான் வந்து அடியில் இருக்க பீஸை வந்து நான் மேலே வச்சுருக்கேன். மேலே வச்சுட்டு இப்போ விப்பிங் க்ரீமை வந்து திருப்பி ஒரு பேஸ் கொடுத்து இதால் நான் இப்போ கவர் பண்ணுறோம். கொஞ்சம் அந்த விப்பிங் க்ரீம் கவர் பண்ணுறதுக்கு மட்டும் தான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டைம் வந்து எடுக்கும். ஏன்னா இதுதான் கொஞ்சம் ஹார்டுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் டைம் இழுக்கும் உங்களுக்கு. இதை வந்து அப்ளை பண்ணுறப்ப பெர்ஃபெக்டாக பார்த்து வந்து நீங்கள் அப்ளை பண்ணி விடுங்க. நான் வந்து 2 பவுல் எடுத்தேன், அது எனக்கு பெர்ஃபெக்டாக இருந்தது இந்த 500 kg cake பண்ணுறதுக்கு. ஆனால் இன்னும் டிசைனு இந்த மாதிரி நிறைய சைடில் இதெல்லாம் போடுறதா இருந்தால் நீங்கள் 2.5 கப் எடுத்துக்கோங்க பவுலு. அப்போ விப்பிங் க்ரீம் வந்து உங்களுக்கு கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக இருக்கும். பிளெண்டர் வந்து மிஷின் இல்லாதவங்க வந்து ஹேண்ட் பிளெண்டர் இருக்குது, அதை யூஸ் பண்ணி கீழே வந்து ஐஸ் க்யூப்ஸை போட்டு விப்பிங் க்ரீமை வந்து ஹேண்ட் பிளெண்டர் மூலமாக வந்து நீங்கள் வந்து இப்படி ஒரே சைடு சர்க்குலர் மோஷன் கிளாக் வேஸில் வந்து இப்படி சுற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா விப்பிங் க்ரீம் வந்து ஒரு 20 மினிட்ஸ் வரையும் நீங்கள் அப்படி பண்ணிங்கன்னா அது வந்து விப்பிங் க்ரீம் வந்து உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் ரெடி ஆகிடும். ஆனால் மறந்துடாமல் விப்பிங் க்ரீமோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து கேக்கோட ஃப்ளேவர் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி தூக்கி கொடுக்கும். நீங்கள் சரியாக விப்பிங் க்ரீமோட ப்ராசஸிங் சரியாக இல்லாட்டினா உங்களுக்கு கேக் வந்து ப்ராப்பராக வந்து கிடைக்காது. இந்த க்ரீம் இது நல்லா இருக்காது சாப்பிட்றப்ப நீங்கள். அதனால் விப்பிங் க்ரீமை வந்து நல்ல ப்ராப்பரான வெண்ணிலா எசன்ஸ் விட்டுட்டு நீங்கள் நல்லா பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ஆன்லைனில் வந்து ப்ராடக்ட் வந்து அவைலபிளாக இருக்குது கேக் பண்ணுறதுக்கு. அப்படி இல்லாட்டினாலும் உங்கள்கிட்ட என்ன கத்தி இருக்கோ அதை வச்சு கூட இதை வந்து சரிசமமாக பண்ணுற கத்தியால் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து எனக்கு வந்து ஆன்லைனில் வந்து இந்த மாதிரி நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். கேக் போர்டும் இதுவும். கேக் போர்டு இல்லை அப்படி என்னால் கேக் பண்ண முடியாதுன்னு அப்படி நினைக்காதீங்க. சப்போஸ் கேக் போர்டு இல்லைன்னா ஒரு கீழே வந்து சின்னதாக ஏதாவது வாட்கா சொல்லுவாங்க இல்லையா, சின்னதாக கிண்ணம், அதை வந்து உல்ட்டா வச்சுட்டு அதுக்கு மேலே உங்கள் சாப்பிட்ற பிளேட் இருக்கும் இல்லையா, அந்த பிளேட்டை உல்ட்டாவாக வச்சுடுங்க. அப்போ இந்த மாதிரி சுற்றுறப்ப வந்து கேக் போர்டு இல்லாட்டினாலும் நீங்கள் அந்த மாதிரி வச்சு சுற்றுறப்ப இந்த மாதிரி கேக் இது வந்து கரெக்டாக சுற்றுறதுக்கு வரும். நான் இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கேக் போர்டு இல்லை, இந்த இதெல்லாம் இல்லை, நம்மளை கேக் பண்ண முடியாதுன்னு அப்படி நீங்கள் நினைக்க வேணாம். எதுவுமே இல்லாமல் சிம்பிளான நம்ம மைண்டோட மட்டும் யூஸ் பண்ணியே கேக் வந்து சூப்பராக பண்ணிடலாம். சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் வச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வச்சு இப்போ எல்லாம் நம்ம சரிசமமாக பண்ணி விட்டுக்கலாம் கேக்கை. இந்த மாதிரி வந்து ஆன்லைனில் எல்லாமே கிடைக்கிது. இந்த பாரு, இதை வச்சு இப்போ வந்து நம்ம எல்லாமே கேக் வந்து பொசிஷன் வந்து எல்லாமே சரிசமமாக பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி பைப் பேக் கிடைக்கிது. இது வந்து கூர்மையாக இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து நோசல் ஸ்பின் வந்து தனியாகவே இந்த மாதிரி மார்க்கெட்டில் அவைலபிளாக கிடைக்கிது. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Plastic use and throw bag கிடைக்கும். இல்லை இதை வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ரீயூஸும் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி கவர் இல்லை, பைப்பிங் பேக் கவர் இல்லாட்டினா நம்ம பால் பாக்கெட் கவர் இருக்கு இல்லையா, அந்த பாலை கட் பண்ணி ஊற்றின பிறகு அதை நல்லா கழுவிட்டு அதை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வந்து சைடில் வந்து கரெக்டாக முனையில் மட்டும் சின்னூண்டாக கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி சுற்றி எடுத்து நீங்கள் டிசைன்ஸ் போட்டுக்கலாம். நோசல் ஸ்பின்ஸ் இல்லாதவங்க அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் வந்து இதில் நோசல் ஸ்பின்ஸை உள்ளே போட்டுட்டு விப்பிங் க்ரீமே பாக்கி இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த பைப்பிங் பேக்கில் வந்து நான் போடுறேன். நான் இப்போ டிசைன் சைடில் கொடுக்கறதுக்கு இப்போ இதில் வந்து ஃபுல்லாக நம்ம சேர்த்துக்கலாம் விப்பிங் க்ரீமை. இதில் ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பெர்ஃபெக்டான வந்து எப்படி செய்கிறதுன்றது உங்களுக்கு புரியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நல்லா பின்னிட்டு கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் முனையை வந்து கத்திரிக்கோலால் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்னதாக இப்படி சிம்பிளாக இப்படி சுற்றி எடுத்திங்கன்னா இது ஒரு டிசைன் வந்து இந்த மாதிரி கிடைக்கும். ஒவ்வொரு நோஸில் வந்து ஒவ்வொரு விதமான டிசைன்ஸ் வந்து கிடைக்கும். உங்களுக்கு என்ன நோசல்ஸ் வேணுமோ, என்ன மாதிரி டிசைன்ஸ் வேணுமோ அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நான் வந்து செர்ரி என்கிட்ட வந்து ஃப்ரூட் அவைலபிளாக இருக்குது. அதை வந்து கழுவிட்டு இதுக்கு மேலே அப்படி டாப்பிங்க்கு வந்து மேலே நான் செர்ரி யூஸ் பண்ணியிருக்கேன். இது ரொம்பவே டேஸ்ட்டாக எம்மியாக இருக்கும். அப்புறம் பிளாக் காம்பவுண்டு சாக்லேட்டுன்னே கிடைக்கும். அதை நீங்கள் கூட வாங்கி வந்து இந்த மாதிரி துருவிட்டு லைட்டாக கேக் ஒரு சைடில் வந்து தூக்கி விட்டு இந்த சைடில் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இப்போ சுகர் பால்ஸ், அதாவது ரெயின்போ கம்பெனியோட சுகர் பால்ஸ் வந்து நீங்கள் ரிலையன்ஸ் மார்ட் எங்கேயாவது போனீங்கன்னா இந்த மாதிரி மார்க்கெட்லேயும் ஆன்லைனில் வந்து ஸ்ப்ரிங்கிள்ஸும் அவைலபிளாக கிடைக்கும். அதை வாங்கி இந்த ஸ்ப்ரெட் பண்ணி இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி விட்ருக்கேன். இது ரொம்ப பார்ட்டி கேக்குக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறப்ப கேக் வந்து ரொம்பவே அழகாக சூப்பராக என்ஹான்ஸ் பண்ணி காட்டும் அதோட அழகை. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எம்மியாக டெலிஷியஸாக வந்திருக்கு இந்த கேக்கு. நீங்களும் இதே மாதிரி கேக்கை வந்து சூப்பராக உங்கள் குட்டீஸ்க்கு வந்து ட்ரை பண்ணி கொடுங்க. பிஸ்னஸை எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதே மாதிரி பார்த்து நீங்கள் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.